ஓம் ரீங் அங் உங் ஆதி கணபதியே வருக வருக நமா நமஸ்து. வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இவ்வாண்டு நடக்க இருக்கும் மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்கும் சனி பெயர்ச்சிக்கான பலன்களை காண்போம். சனி பெயர்ச்சி பலனுக்கு செல்வதற்கு முன்பாக சனீஸ்வரனை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். சனீஸ்வரன்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம், பீதி எல்லாம் இருக்குது. அது தேவையில்லை. ஏன் பயப்படுறாங்க அப்படின்னாக்கா, பயப்படுறவங்க யார் பயப்படணும் அப்படின்னா, ஒரு மனிதன் நீதி, நேர்மை, நியாயம் இது கட்டுப்பட்டு நடக்கிறான்னா அவன் சனீஸ்வரனை பார்த்து பயப்பட தேவையில்லை. அதுக்கு முன்னாடி நம்ம சனீஸ்வரனோட வரலாறு என்னன்னு பார்த்துருவோம். ஏன்னா சனீஸ்வரனோட வரலாறு தெரிஞ்சாதான் நமக்கு அந்த பயம் போகும். சனீஸ்வரன் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த மகன். அந்த சாயாதேவி யாருன்னா அது ஒரு பெரிய கதை இருக்குது, அது நமக்கு இப்போ தேவையில்லை. சாயாதேவி வயிற்றில் கர்ப்பத்தில் இருக்கும்போது, சனி பகவான் இருக்கும்போது சாயாதேவி சிவன் மேலே தீவிர அதீத பக்தி கொண்டு தான் உடல்நிலையை கூட கவனிக்காமல் சிவன் மேலேயே தியானம் பண்ணிக்கிட்டு அப்படி இருந்ததில் உடலை கவனிக்கலை. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க உடல்நிலையும் பாதிக்கப்பட்டதோடு இல்லாமல் கர்ப்பத்தில் இருந்த சனீஸ்வர பகவானும், அப்போ பகவான் கிடையாது, சனீஸ்வரனும் பாதிக்கப்பட்டு அவர் பிறக்கும் போதே ரொம்ப வலிமை இல்லாமல் நோஞ்சானா, நம்ம லோஞ்சான்னு சொல்லுவோம்ல, நோஞ்சானா பிறந்திருக்காரு. அதோட கருத்து போயிருந்திருக்காரு. இவர் கருத்து போயிருக்கவும் இவர் அவங்க அப்பாவான சூரிய பகவான் ஒத்துக்கலை, அவரை தான் மகனாக ஒத்துக்கலை. அவரை ஒதுக்கி வச்சதோடு இல்லாமல் சாயாதேவியையும் அவர் ஒதுக்கி வச்சிடுறாரு. அதில் கோபம் கொண்ட சின்ன வயசுலேயே கோபம் கொண்ட சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறாரு, தான் தந்தைக்கிட்ட அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் சிவபெருமான் மேலே தீவிர தியானத்தில் உட்கார்றாரு. தியானத்தில் இருந்து சிவபெருமானை தரிசிக்கிறார். சிவபெருமான் அவர்கிட்ட என்ன வர வேணும்னு கேட்குறாரு. அப்போ அவர் எனக்கு நான் என்னோடய பார்வைக்கு பலம் வேணும் அப்படின்றார். அப்போ அவருக்கு வரம் கொடுக்குறாரு. நன்மை செய்கிறவங்களுக்கு வெகுமதியும் தீமை செய்கிறவங்களுக்கு தண்டனையும் கொடுக்குற அதிகாரத்தை அவருக்கு கொடுக்குறாரு. அதோடு அவர் பார்வைக்கு மிகப்பெரிய வலிமையையும் கொடுத்து சிவபெருமான் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அப்படி ஆசீர்வாதம் வாங்கினதுனால அவரை கண்டு எல்லாருமே பயப்படுவாங்க. அவர் நல்ல நீதிமான், அதை துஷ்பிரயோகம் பண்ணுற ஒரு மனிதர் இல்லை. அப்படி இருக்கும்போது அது அவர் அப்போ தான் அவருக்கு ஈஸ்வர பட்டமும் கிடைக்குது. தேவலோகத்தில் ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து ஒரு கேளிக்கை மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அதுக்கு பிரசன்னம் பார்க்கும்போது அதில் வந்து அந்த மண்டபம் கட்டி திறக்கும்போது சனீஸ்வர பகவான் பார்வையினால் அது எரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரசன்ன சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் சனீஸ்வர பகவான் தானே பார்த்துக்கலான்னு பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க, சிவன்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி மண்டபம் கட்டுறதுல வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்றாங்க. சரி, நீங்கள் தான் வந்து எப்படியாவது சனீஸ்வர பகவானை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வரம் கொடுத்தவன் தானே, அதனால் நீங்கள் சொல்லி அதை சரி பண்ணணும்னு சொல்லி பார்வதி தேவி வேண்டிக்கிறாங்க. இவரும் சிவனும் சம்மதம் சொல்லிடுறாரு. மண்டபம்லாம் கட்டி திறக்க போகிறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்வதி தேவி ஞாபகப்படுத்துகிறாங்க, போய் சனீஸ்வரன்ட்ட சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி நம்ம மண்டபம் திறக்க போகிறோம், அவர் பார்வையினால் அது எரிஞ்சிடக்கூடாது, அதை சொல்லிவிடுங்கன்னதும் இவர் சிவனும் சரி நான் போகிறேன், அங்கே ஒத்துக்கிட்டால் நான் வந்துடுறேன், நான் சொல்கிறத நிராகரிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ சிவன் சொல்கிறாரு, இந்த உடுக்கை எடுத்து நான் ஆட்டுவேன், உடுக்கை எடுத்து ஆட்டினாக்கா அவர் சம்மதிக்கலைன்னு அர்த்தம், சம்மதிக்கலைன்றதை தெரிஞ்சுட்டு அவர் வந்து அதை எரிக்கிறதுக்கு முன்னாடி நீ வந்து எரிச்சிரு அப்படின்னு பார்வதிகிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. அங்கே சனீஸ்வரன்ட்ட போனால் சனீஸ்வரன்ட்ட போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி இதை வந்து பகவான் நீங்கள் சொல்லி நான் மறுக்க முடியுமான்னு அவரும் வந்து ஒத்துக்கிறாரு. அவர் சிவன் கேட்குறாரு, இதுக்கு உனக்கு என்ன வேண்டும் கேள், உபகாரம் என்ன செய்யணும்னு சொல்லுன்னு. அப்போது சனீஸ்வரன் சொல்கிறாரு, நீங்கள் ஆடல் வரலாம், உங்களுடைய நடனத்தை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், அதுக்கு நீங்கள் அருள் செய்யணும்னு சொல்லி வேண்டி நிற்கிறாரு. இவர் சிவனும் உடனே உடுக்கை எடுத்து தாண்டவம் ஆடுறாரு. இந்த உடுக்க சத்தம் அங்கே கேட்டுருது அந்த அம்மாவுக்கு. பார்வதி அம்மா என்ன நினைக்கிறாங்க, ஆஹா உடுக்க சத்தம் கேட்டுருச்சு, அப்போது ஈஸ்வரன் சனீஸ்வரனை வந்து சம்மதிக்கலைன்னு சொல்லிட்டு அவங்க அந்த மண்டபத்தை எரிச்சிடுறாங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, இவர் காரியத்தை சாதிச்சுக்கிறதுல எவ்வளோ புத்திசாலி சாதுரியத்தோடு நடந்துக்கிறாருங்கிறது இதில் தெரிய வரும். இவருடைய சிவனோட வேண்டுதலும் பழிச்சிருது, இவருடைய கடமையும் நிறைவேறுது இந்த ஒரு விஷயத்தினால அப்படி சொல்லுவாங்க. ஆஞ்சநேயரை வழிபட்டாக்கா சனீஸ்வரன் அவங்களுக்கு நல்லருள் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமான ஒரு சம்பவமும் இருக்குது. ஆஞ்சநேயர் வந்து சூரிய பகவானோட சிஷ்யன். அவர் வந்து வித்தையெல்லாம் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு உபதேசம்லாம் பெற்றதுக்கப்புறம் தான் குரு தட்சணையாக கொடுக்கறதுக்காக அவர் சூரிய பகவான்கிட்ட, குருவே உங்களுக்கு நான் குரு தட்சணையாக என்ன கொடுக்குறதுன்னு கேட்குறாரு. அப்போது சூரிய பகவான் சொல்கிறாரு, நீ குரு தட்சணையாக எனக்கு எதுவும் கொடுக்க வேணாம், நீ சனீஸ்வரனை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வா. சனீஸ்வரனை எதுக்கு உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வரணுன்றாரு. இல்லை, சனீஸ்வரன் எனக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த என்னுடைய மகன் தான், அதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஃப்ளாஷ்பேக்கை சொல்கிறாரு. சொல்லி, நீ எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வா, அதுதான் நீ செய்கிற குருதட்சணை, இந்த மாதிரி எங்களுக்குள்ளே பிணக்கு இருக்கிறதெல்லாம் புரிஞ்சு போச்சு அவருக்கு. சரின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் சனீஸ்வர பகவானை போய் சந்திக்கிறாரு. சந்தித்து இந்த விஷயத்தை சொல்லும்போது அவர் இவரை எள்ளி நகையாடினதோடு மட்டும் இல்லாமல் இவர் உருவத்தை பார்த்தும் நையாண்டி பண்ணிடுறாரு. முகத்தை வாழெல்லாம் பார்த்து நையாண்டி பண்ணதும் ஆஞ்சநேயருக்கு கோபத்துக்கு சொல்லியே தர வேணாம், கோபம் வந்துடுது. கோபம் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் வாளால் சனீஸ்வரனை சுற்றி இருக்கிறார். அவர் இருக்கவும் இவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல சனீஸ்வரனால். இவர் கதறாரு. அப்போது ஒத்துக்கிறாரு, நான் வர்றேன்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அப்புறம் இவர் விட்டுட்டு அந்த காயமானதுக்கெலாம் எண்ணெயை கொடுத்து தடவை சொல்கிறாரு. அந்த எண்ணெயை கொடுத்து தடவை சொல்லி மறுபடியும் இவர் கூப்பிட்டு வர்றாருங்கிறது அப்போ நடந்த சம்பவம். அந்த எண்ணெயை தடவி கூப்பிட்டு வந்ததுனால இப்போவும் ஆஞ்சநேயருக்கு எண்ணெய் காப்பு பண்ணிங்கன்னாக்கா அது சனீஸ்வரனுக்கு செய்த பிரீத்தியாகுங்கிறத சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனீஸ்வரன் கொஞ்சம் மெதுவாக தான் அவருடைய நகர்வு மிக மெதுவாக இருக்கும். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. அவர் கால் ஊனமான ஒரு காரணம், இன்னொரு சயின்டிஃபிக் ரீதியாக இன்னொரு காரணம் என்ன சொல்லலாம்னாக்கா, சூரியன்லேருந்து வெகு தொலைவில் இருக்கிற கிரகம் வந்து சனீஸ்வரன். அதாவது அவருடைய சுற்றுப்பாதை சூரியனுக்கு பக்கத்துல இருந்தால் சுற்றுப்பாதை கம்மியாக இருக்கும், சூரியனை தாண்டி ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால அந்த சுற்றுவட்டம் பெருசு. அவர் ஒரு டிகிரியை கடக்க ஒரு மாதம் ஆகும். ஒரு டிகிரி 360 டிகிரி ஒரு வட்டம். அந்த 360 டிகிரி ஒரு வட்டத்துக்கு 360 மாதம் அவர் எடுத்துப்பார். 360 மாதங்கிறப்போ 30 ஆண்டு. ஒரு முழு சுற்று வர்றதுக்கு 30 ஆண்டு நடக்கும் ஆகும். ஒரு கட்டத்தில் நான் 12 ராசியிலையும் ஒரு ராசி அவர் கிராஸ் பண்ணுறதுக்கு 30 மாதம் ஆகும். 30 மாதம் அதான் 2.5 ஆண்டு. இந்த 30 மாதம் ஆகுது. அந்த 30 டிகிரியை கடக்க 30 மாதங்கள் ஆகுது. ஸோ அவர் வந்து அதில் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவான கிரகம்தான் அவர். ஆனால் அவர் நீதிமான். மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நீதி நேர்மை நியாயமாக நடந்துகிட்டு இருக்கவங்க சனீஸ்வரனை பார்த்து பயப்பட தேவையில்லை. இந்த இல்லீகல் பிஸ்னஸ், ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் அவர்கிட்ட பயப்படணும். ஏன்னா அவர் அவங்கள தான் தண்டிப்பார். நீங்கள் நீதி நேர்மையோடு நடக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து வெகுமதியை வாரி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் அவர். அவர் பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்கு அதிபதி. இப்போ அவர் வந்து 29 மார்ச் 2025 330வது டிகிரிலேருந்து 331வது டிகிரி, அதாவது 330 டிகிரி வரைக்கும் கும்பராசி, 331வது டிகிரி வந்து மீனராசி, 330லேருந்து 31லேருந்து 360 வரைக்கும் மீனராசி. அந்த மீனராசிக்கு போகிறார். அவர் வந்து இப்போ பயிற்சி ஆகிறார் நம்ம சொல்கிறோம். அவங்க எப்போதுமே எல்லா கிரகமும் ட்ராவல்லே தான் இருக்குது, எப்போதும் ட்ராவல்லே தான் இருக்குது. நம்ம இந்த டிகிரியை தாண்டதை வந்து பயிற்சின்னு நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ இது 330லேருந்து 331 போகிறது வந்து மார்ச் 29. அந்த 30 டிகிரி அவர் கடந்து, அதாவது மீனத்தை கடந்து மறுபடியும் மேஷத்துக்கு போகிறதுக்கு 30 மாதம் ஆகும். அது வந்து 2027 ஜூன் 3ஆம் தேதி வந்து அவர் மேஷத்துக்கு போவார். அது வரையிலும் இதில் தான் இந்த ட்ராவல், இந்த 30 டிகிரியை ட்ராவல் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டம் சரியாக இருக்கும். ஸோ இப்படி தான் அவரோட நகர்வு இருக்கும். இந்த காலகட்டத்தில் காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது என்னங்கிறத நம்ம தெளிவாக இந்த பலனில் பார்த்துருவோம். சனீஸ்வரனுக்கு பிரீத்தியான கோவில்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது திருநள்ளாறு. திருநள்ளாறு போகலாம். திருக்கொள்ளிக்காடு, திருவாரூருக்கும் மன்னார்குடிக்கும் நடுவில் இருக்க திருக்கொள்ளிக்காடு. இன்னொரு ஊர் குச்சனூர், நம்ம தேனி பக்கம் இருக்கிற குச்சனூர். இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது இல்லாமல் சீரடியிலேருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் சனி சிங்கனாப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சுயம்பு சனியாக இருக்கார். அந்த சுயம்பு சனி இருக்கிற அந்த ஊரில் இவர் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். அந்த கோவில் வந்து ஓப்பனில் தான் அந்த சுயம்பு சனீஸ்வரர் இருப்பார். அந்த சனீஸ்வரருடைய சிலையாக இருக்காது, அது சுயம்புங்கிறதுனால ஒரு கல் அமைப்பில் தான் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு கருப்பு இருக்கும். ஜெட் பிளாக்னு சொல்லுவாங்கள்ல, ஜெட் பிளாக்லாம் இல்லை, அது ரியல் பிளாக். அதுதான். அந்த ஊரில் எந்த வீட்டுக்கும் கதவு இருக்காது. வீட்டுக்கு தான் கதவு இருக்காது. என்ன பார்த்தா கடைங்களுக்கும் கதவு இருக்காது. ஏன்னா அந்த ஊரில் திருட்டுங்கிறதே இல்லை. அப்போது எந்த அளவுக்கு சனீஸ்வரன் மேலே நம்பிக்கையும் பயமும் மக்கள்கிட்ட இருக்குங்கிறத பாருங்கள். அந்த ஊரில் எந்த வீட்லேயும் வந்து கதவு இருக்காது. வீடுகள்லாம் வந்து ஒரு கர்டன் மட்டும் தொங்கும். அதில் உள்ள எல்லா தெருவும் போய் பார்த்தா எல்லா வீட்டுங்கள்லேயும் ஒரு கர்டன் மட்டும், லேடிஸ் இருக்கிறதுனால ஒரு கர்டன் தொங்கும், அவ்வளோதான். மற்றபடி கடையெல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும், கதவு இருக்காது. ஆளே இல்லைன்னாலும் எதுவும் திருட்டு போகாது. அப்படி ஒரு அருமையான ஒரு ஊர். முடிஞ்சால் தரிசனம் பண்ணுங்கள், போய் தரிசனம் பண்ணுங்கள். நல்லா பவர்ஃபுல்லான இடம் அது.